ஆ, கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்றைக்கி நான் வாசிக்க போகிற நூல் அழகியும் அரக்கனும். இந்த புத்தகத்தை எழுதினவங்க யூமா வாசுகி. இந்த புத்தகத்தை வெளியிட்டது நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ். இந்த உலகத்தில் பல்வேறு நாடுகளில் வேறு வேறு விதமாக கதைகள் சொல்லப்பட்டிருக்கும். அந்த மாதிரி நூற்றாண்டுகளாக சொல்லப்பட்ட கதைகளை தொகுத்து இந்த நூலில் தமிழில் எழுதியிருக்காங்க. The Musicians of Bremen, Beauty and the Beast, the Ugly Duckling, Snow White and Rose, Red Little Mermaid, the Emperor's New Cloth, the Wild Swans, இந்த மாதிரி பல கதைகளோட தமிழாக்கம்தான் இந்த நூல். இந்த தொகுப்பில் மொத்தம் பத்து கதைகள் இருக்குது. அதிலிருந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கதை ஐந்து, மச்சக்கன்னி. அந்த கடலில் பெரும் பெரும் அலைகள் தோன்றி கரையில் மோதிக்கொண்டிருக்கும். அந்த கடல் பார்த்தால் சாதாரணமாக தான் தோன்றும். ஆனால் அதனுள்ளே ஒரு பெரிய ரகசியம் இருந்தது. அது என்ன ரகசியம்? நடுக்கடலின் அடியிலே ஒரு பெரிய அரண்மனை இருந்தது. அந்த அரண்மனையின் அழகை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அப்படி ஒரு அழகு. அது முத்துகளாலும் ரத்தினங்களாலும் அற்புதமாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அரண்மனையை சுற்றிலும் விந்தையான கடல் தாவரங்கள் செழித்து வளர்ந்திருந்தன. அங்கே ஒரு பெரிய பூந்தோட்டமும் உண்டு. கற்பனையில் கூட காண முடியாத வடிவங்களில் அபூர்வ பூக்கள் அங்கே மலர்ந்திருக்கும். அந்த கடலை ஆட்சி செய்யும் அரசனின் பெயர் நீலமணி. அவன் ரொம்ப நல்லவன். கடலில் வாழும் உயிரினங்களான தன் பிரஜைகளின் மீது அவன் மிகவும் அன்பு செலுத்தினான். கடல் அரசனுக்கு ஐந்து மகள்கள். நான்கு மகள்களும் கடல் அடியில் உள்ள தங்கள் அரண்மனையில் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தார்கள். இரவில் கடலின் மீது படுத்தபடி நட்சத்திரங்களையும் நிலவையும் பார்த்து கொண்டிருப்பது அவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். கடலில் மழை பெய்யும் போது அவர்களின் உற்சாகம் அதிகரிக்கும். அப்போது கடலின் மேற்புறத்துக்கு வந்து கும்மாளமிடுவார்கள். அவர்களுடன் சேர்ந்து பெரிய மீன்கள் எல்லாம் விளையாடும். ஆனால் கடல் அரசனின் கடைசி மகள் முத்துமாலை இருக்கிறாளே, அவள் கொஞ்சம் கூட மகிழ்ச்சியாக இல்லை. அவள் எப்போதும் கவலையுடனே இருந்தாள். இடுப்பு வரை மனித உடலும் இடுப்பிற்கு கீழே மீன் உடல் கொண்டிருந்தனர் அவள் தந்தையும் சகோதரிகளும். சிறிய மச்சக்கன்னியான முத்துமாலையும் அப்படித்தான் இருந்தாள். ஆனால் அவள் தன் சகோதரிகளை விடவும் மிகவும் அழகாக இருந்தாள். பெரிய கடலாமை ஒன்று அவள் அழகை புகழ்ந்து ஒரு கவிதை எழுதியிருந்தது. எங்கள் கடல் அரசரின் மகளான முத்துமாலை எனும் மச்சக்கன்னி மிகவும் அழகானவள். அவளை விட அழகான மச்சக்கன்னியை இந்த உலகத்திலேயே பார்க்க முடியாது என்றெல்லாம் அந்த கவிதையில் எழுதியிருந்தது கடலாமை. ஆனால் அரசனும் அவன் மகள்களும் கடல் அரண்மனையில் இன்பமாக வாழும்போது முத்துமாலை மட்டும் துயரம் கொண்டிருந்தாள். கடலின் அடியில் வாழ்வதற்கு முத்துமாலைக்கு பிடிக்கவே இல்லை. அவளுக்கு அரண்மனையில் வாழ்ந்து சலித்து போய்விட்டது.
சரியாக சாப்பிடுவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. முழு நிலா இரவுகளில் கடல் பிராணிகள் எல்லாம் கடலின் மேல்புறம் ஆடி பாடி மகிழும்போது முத்துமாலை மட்டும் அரண்மனையின் மூலையில் ஒதுங்கி வருத்தத்துடன் அமர்ந்திருப்பாள். அதை பார்க்கும்போது கடல் அரசன் நீலமணிக்கு மிகவும் வேதனையாக இருக்கும். முத்துமாலையின் கவலையை போக்குவதற்கு என்ன செய்வது? கடலரசன் தன் மந்திரிகளுடன் கலந்து ஆலோசித்தான். நம் இளவரசியை பற்றி நாம் இன்னும் ஒரு அருமையான கவிதை எழுதி அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துகிறேன் என்றது கடலாமை. அரசனின் மந்திரி சபையில் அதுதான் மூத்த மந்திரியாக இருந்தது. நான் குட்டி கர்ணம் போட்டு முத்துமாலையை சிரிக்க வைக்கிறேன் என்றது சுறாமீன். எனக்கு நல்ல நடனமாட தெரியும். நான் நடனமாடினா என்னை கண்டு சிரிக்காதவங்களே இருக்க முடியாது என்று சொன்ன பெரிய நண்டு தன் கால்களை தூக்கி ஆடி காட்டியது. அதை பார்த்து அரசனும் ஆமையும் சுறாவும் வயிறு குலுங்க சிரித்தார்கள். என்னால் பந்து விளையாட முடியும் என்றது டால்பின். எல்லோரும் அவங்களால முடிஞ்ச வர இளவரசி முத்துமாலையை மகிழ்ச்சியாக்குறதுக்கு என்ன பண்ணலான்னு முடிவு பண்ணாங்க. அரண்மனையின் அதிசயமான கடல் தாவரங்களை வளர்த்தான் அரசன். அந்த தாவரங்கள் பல நிறங்களில் அழகாக ஒளிர்ந்தன. கடல் குதிரைகள் நிறைய விளையாட்டு சாமான்கள் செய்து வந்து முத்துமாலையிடம் கொடுத்தன. மச்சக்கன்னியின் அழகை புகழ்ந்து சிறப்பான கவிதை எழுதி வாசித்து காட்டியது ஆமை. கடலில் உள்ள எல்லா நண்டுகளும் சேர்ந்து கூட்டு நடனம் ஆடின. கடலில் நீண்ட தூரத்திற்கு குட்டிக்கரணம் அடித்தபடியே சென்றன சுறாக்கள். டால்பின் பந்து விளையாடி முத்துமாலையை மகிழ்விக்க முயன்றது. ஆனால் எதனாலும் பயனில்லை. எல்லோருடைய முயற்சிகளும் தோற்றுவிட்டன. மச்சக்கன்னி முத்துமாலையின் கவலை தீரவே இல்லை. தன் கடைசி மகள் இப்படி இருக்கிறாளே, என்ன செய்வது என்று நாள் முழுவதும் சிந்தித்தான் கடல் அரசன் நீலமணி. அவனுக்கு ஒரு வழியும் புலப்படவில்லை. இளைய மச்சக்கன்னி முத்துமாலை தினமும் கடலின் மேல் பரப்பிற்கு நீந்தி செல்வாள். கரைக்கு பக்கத்தில் கடலில் கிடந்த பாறை மீது அமர்ந்து கரையில் தெரியும் காட்சிகளை ரசிப்பாள். கரைக்கும் அப்பால் பச்சை நிறமுடைய புல்வெளி பரந்து விரிந்திருக்கும். பல வகையான பெரிய மரங்கள் அடர்ந்து வளர்ந்திருக்கும். பறவைகளின் இனிய பாடல்கள் காற்றில் தவழ்ந்து அவளை அடையும். முயல்களும் அணில்களும் தாவி திரியும். மேகம் கருக்கும் போது மயில் கூட்டம் தோகை விரித்து ஆடும். குயில்களின் துயரமான ராகம் அவள் கண்களில் கண்ணீரை வரவழைக்கும். கரையில் நிறைந்திருந்த பூக்கள் தான் எவ்வளவு அருமையாக மணம் வீசின. ஆகாயம் நீல நிறமாக இருந்தது. அங்கே சூரியன் ஒளிர்ந்து கொண்டிருந்தான். மழைக்காலத்தில் அற்புதமான வானவில் கீழ்வானத்தில் தோன்றியது. இதையெல்லாம் பார்த்து மனதை பறிகொடுத்தாள் முத்துமாலை. வெளி உலகம் கடலை போல இல்லை. அது கடலுக்கு அடியில் இருக்கிற இந்த உலகத்தை விட ரொம்ப அழகானதா இருந்தது. வெப்பமும் வெளிச்சமும் நிறைந்திருந்தது. முத்துமாலை தரையில் வாழ முடிந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று ஏங்கினாள். தரைப்பகுதியில் இன்னும் என்னவெல்லாம் அற்புதங்கள் மறைந்திருக்கும் என்று யோசித்தாள். இப்படியே தினம் கடலோர பாறை மீது அமர்ந்து கரையையே வெகு நேரம் பார்த்துட்டு இருப்பா அவ. பிறகு விருப்பம் இல்லாமலேயே தன்னோட கடலடி அரண்மனைக்கு செல்வாள். வழக்கம் போல ஒரு நாள் சிறிய மச்சக்கன்னியான முத்துமாலை கரையோர பாறை மீது அமர்ந்திருந்தாள். அப்போது ஆகாயம் இருண்டது. தூரத்தில் இடியோசை கேட்டது. மின்னல்கள் பளிச்சிட்டன. குளிர்காற்று சீற்றத்துடன் வீசியது. புற்கள் தரையோடு தரையாக பதிந்து எழுந்தன. சட்டென்று பேரோசையுடன் பொழிந்தது மழை. காற்று புயலாக மாறியது. கடல் கொந்தளித்தது. ராட்சச அலைகள் கரை வந்து மோதின. சரி, அரண்மனைக்கு போய்விடலாம் என்று எழுந்த முத்துமாலை அந்த காட்சியை பார்த்தாள். ஒரு பாய்மர கப்பல் புயலில் அகப்பட்டு தத்தளித்து கொண்டிருந்தது. அதனுள்ளே இருந்த மனிதர்கள் அலறும் ஓசை தெளிவற்று கேட்டது. மச்சக்கன்னி திகைப்புடன் பார்த்து கொண்டிருந்தாள். திடீரென்று ஒரு பெரிய அலை எழுந்து கப்பலில் மோதியது. அவ்வளவுதான். கப்பலில் இருந்தவர்கள் சிதறி தொலைவில் விழுந்தார்கள். கடல் பள்ளிக்கு படிக்க சென்ற தன் மகனை அழைத்து வர அந்த வழியாக வந்த கடல் பாம்பு அந்த காட்சியை பார்த்து திடுக்கிட்டது. தொடர்ந்து வந்த அலைகளில் மோதி கப்பல் கவிழ்ந்தது. பாய்மரம் உடைந்து விழுந்தது. கப்பலில் வந்த மற்றவர்களெல்லாம் என்ன ஆனார்கள் என்றே தெரியவில்லை. அவர்களின் நிலையை எண்ணி சற்று நேரம் வருந்திய கடல் பாம்பு தன் மகனை தேடிச் சென்றது. ஆனால் ஒரே ஒரு மனிதன் மட்டும் மிகவும் முயற்சி செய்து நீந்தி கொண்டிருந்தான். அவனால் தொடர்ந்து நீந்துவதற்கு முடியவில்லை. முற்றிலும் களைத்து போன அவனும் கொஞ்சம் கொஞ்சமாக மூழ்கத் தொடங்கினான். சரேல் என்று பாய்ந்து அவனை நோக்கி நீந்தி சென்றாள் மச்சக்கன்னி. மூழ்கி கொண்டிருப்பவனை தன் தோளில் சுமந்து கரையை நோக்கி நீந்தத் தொடங்கினாள். அதற்குள் கடல் பாம்பின் மூலம் செய்தி அறிந்து நிறைய கடல் குதிரைகளும் மீன்களும் அந்த மனிதனை வேடிக்கை பார்க்க கூடிவிட்டன. மச்சக்கன்னி முத்துமாலை கடிந்து கொண்டதால் அவையெல்லாம் கலைந்து சென்றன. அந்த மனிதன் மிகவும் கனமாக இருந்தான். அவனை சுமந்து கொண்டு முத்துமாலையால் நீந்த முடியவில்லை. அவளுக்கு மூச்சு திணறியது. சிறிது தூரம் நீந்துவதற்குள்ளாகவே களைத்து சோர்ந்து விட்டாள். உதவிக்கு கடல் ஆமைகளையும் சுறா மீன்களையும் அழைத்தாள். ஆனால் அலைகளின் ஓசையை தாண்டி அவள் குரல் கேட்கவில்லை. எப்படியாவது அந்த மனிதனின் உயிரை காப்பாற்றிவிட வேண்டும் என்று உறுதியுடன் சிரமப்பட்டு நீந்தினாள் அவள். பெரும் பெரும் அலைகளையும் புயலையும் சமாளித்து மச்சக்கன்னி கடற்கரையை அடைந்தாள். கடற்கரையில் ஒரு பாறை மீது அந்த மனிதனை படுக்க வைத்தாள். அவன் ஒரு அழகான இளைஞனாக இருந்தான். முத்துமாலை மயங்கி கிடக்கிற அந்த இளைஞனை நன்றாக உற்று பார்த்தாள்.
அவனை அவளுக்கு மிகவும் பிடித்து விட்டது. பரிவுடன் அவன் தலையை தடவி கொடுத்தாள். அவன் வயிற்றில் மச்சக்கன்னி அழுத்தியவுடன் குடித்த நீரையெல்லாம் அவன் வாந்தி எடுத்தான். அவன் மீதிருந்த பார்வையை அகற்றுவதற்கு அவளால் முடியவில்லை. அவனை தன் கடலடி அரண்மனைக்கு எடுத்துச் சென்று அவனுடன் இன்பமாக வாழலாமே என்று நினைத்தாள். பிறகு அவன் ஒரு மனிதன் என்பதையும் தன்னை போல கடலடியில் அவனால் வசிக்க முடியாது என்பதையும் உணர்ந்து கொண்டாள். மச்சக்கன்னி முத்துமாலை கடலை விடவும் நிலத்தை தான் பெரிதும் விரும்பினாள். இந்த இளைஞனுடன் சேர்ந்து நிலத்தில் வாழ்ந்தால் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும் என்று ஏங்கினாள். அவனுக்காக அவள் எதையும் செய்ய தயாராக இருந்தாள். அப்போது தூரத்தில் யாரோ நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். மச்சக்கன்னி திடுக்கிட்டு எழுந்து நின்றாள். ஒரு அழகான பெண் அங்கே வந்து கொண்டிருந்தாள். சற்று நெருங்கி வந்ததும் மச்சக்கன்னி அவளை முழுமையாக பார்த்தாள். அவள் தன்னை பார்த்து விடாதபடி கடலுக்குள் தாவி ஒரு பாறையின் பின்னால் மறைந்து நின்று கவனித்தாள். கடற்கரைக்கு சற்று தொலைவில் ஒரு அரண்மனை இருந்தது. அதில் வசித்திருந்த ராஜகுமாரிதான் அந்த பெண். அரண்மனையின் மாடி ஜன்னல் அருகே நின்று கப்பல் மூழ்கியதையும் ஒரு ஆளை மச்சக்கன்னி காப்பாற்றி கரை சேர்த்ததையும் அவள் பார்த்து கொண்டிருந்தாள். காற்றும் மழையும் அடங்கியவுடன் அந்த மனிதனை பார்ப்பதற்காக வந்தாள். இன்னொரு பெண் அந்த இளைஞனை நெருங்கி வருவது மச்சக்கன்னிக்கு பிடிக்கவில்லை. ராஜகுமாரி அந்த இளைஞனை கவர்ந்து சென்று விடுவாளோ என்று பயந்து கரை நண்டுகளை ஏவினாள். உடனே கரை நண்டுகள் யாவும் ஒன்று சேர்ந்து அந்த ராஜகுமாரியை நோக்கி சென்றன. தன் எதிரே பெரும் கூட்டமாய் நண்டுகள் நிற்பதைக் கண்டு ராஜகுமாரி திகைத்து போனாள். தலைமை நண்டு பேசியது. அன்பான ராஜகுமாரியே, நீ இந்த இளைஞனிடம் செல்லாதே. எங்கள் கடல் அரசரின் மகளான மச்சக்கன்னி முத்துமாலைதான் அவனை காப்பாற்றினாள். அவள் அவனை மிகவும் நேசிக்கிறாள். எனவே நீ அவனை நெருங்காதே. நண்டுகளின் வேண்டுகோளை மதிக்காமல் அவற்றை கடந்து முன்னே சென்றாள் ராஜகுமாரி. தன் முயற்சி தோல்வியுற்றதை அறிந்த மச்சக்கன்னி அடுத்ததாக கடல் பறவைகளை அனுப்பினாள். ராஜகுமாரியின் தலைக்கு மேலே நூற்றுக்கணக்கான கடல் பறவைகள் பறந்தன. அவளை சுற்றி சுற்றி வந்து உரக்க கத்தின. பெரிய பறவை அந்த ராஜகுமாரியின் எதிரில் வந்து நின்று சொன்னது, போகாதே ராஜகுமாரியே, திரும்பி செல். அந்த இளைஞனை எங்கள் மச்சக்கன்னி நேசிக்கிறாள். எனவே நீ அவனை நெருங்காதே. பறவைகளின் வேண்டுகோளையும் ராஜகுமாரி பொருட்படுத்தவே இல்லை. அவள் இளைஞனை நோக்கி நடந்தாள். மச்சக்கன்னி கடைசியாக மீன்களை அனுப்பினாள். எண்ணற்ற பெரிய மீன்களையும் சிறிய மீன்களையும் அலை கொண்டு வந்து கரையில் சேர்த்தது. எல்லா மீன்களும் துள்ளியபடி ராஜகுமாரியை சுற்றி வந்தன. தலைமை ஏற்று வந்த சுறாமீன் சொன்னது, ராஜகுமாரியே, அந்த இளைஞன் எங்கள் மச்சக்கன்னிக்கு உரிமையானவன். அவள்தான் அவனை காப்பாற்றினாள். இல்லை என்றால் அவன் கடலில் மூழ்கி இறந்திருப்பான். நீ திரும்பி போய்விடு. மீன்களின் வேண்டுகோளையும் ராஜகுமாரி ஏற்றுக்கொள்ளவில்லை. அவள் இளைஞனை நெருங்கினாள். குனிந்து நின்று அவனை மெதுவாக அழைத்தாள்.
இளைஞனே, எழுந்திரு. அவன் மெதுவாக கண் திறந்து பார்த்தான். தான் எங்கே இருக்கிறோம் என்று அவனுக்கு புரியவில்லை. சில நிமிடங்களுக்கு பிறகுதான் புயலில் சிக்கி கப்பல் உடைந்ததும் தானும் நண்பர்களும் கடலில் வீழ்ந்ததும் அவனுக்கு ஞாபகம் வந்தது. சற்று முன்னால் தன்னை பார்த்து சிரித்து கொண்டிருக்கும் அழகான பெண்ணை பார்த்தான். இவள்தான் தன்னை காப்பாற்றி இருக்கக்கூடும் என்று நினைத்தான். நீங்கள் தான் என்னை காப்பாற்றினீர்களா என்று இளைஞன் கேட்டபோது ராஜகுமாரி பதில் சொல்லவில்லை. இனிமையாக புன்னகைத்தாள். இளைஞன் திக்கி திணறி அவளிடம் பேசினான். நீங்கள் என் உயிரையே காப்பாற்றியிருக்கிறீர்கள். நீங்கள் செய்த உதவிக்கு நான் என்றைக்கும் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடன் கப்பலில் வந்த என் நண்பர்களெல்லாம் எங்கே? அவர்களெல்லாம் கடலில் மூழ்கி இறந்து விட்டார்கள். நீங்கள் என்னுடன் வாருங்கள் என்று ராஜகுமாரி அவனை நோக்கி கை நீட்டினாள். இறந்து போன தன் நண்பர்களுக்காக இளைஞன் பெரிதும் வருந்தினான். பிறகு ராஜகுமாரியின் கையை பிடித்து கொண்டு மெதுவாக எழுந்தான். இருவரும் அவளது அரண்மனையை நோக்கி சென்றார்கள். பாறை மறைவிலிருந்து எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருந்த மச்சக்கன்னி முத்துமாலை கதறி அழுதாள். அவளால் ஏமாற்றத்தை சகித்துக் கொள்ள முடியவில்லை. அன்று இரவு முழுவதும் கடலடி அரண்மனையில் உள்ள தன் அறையில் உறங்காமல் அமர்ந்திருந்தாள். அந்த இளைஞனை நினைத்து அவள் ஏங்கி அழுதாள். அவள் கன்னங்களிலிருந்து உதிரும் கண்ணீர் துளிகளை சிப்பிகள் உள்வாங்கிக் கொண்டன. சிப்பிக்குள் புகுந்த கண்ணீர் துளிகள் சில நொடிகளில் அழகிய முத்துகளாக மாறின. அவளது துயரத்தை பார்த்து கடல் அடியில் உள்ள எல்லா பிராணிகளும் மிகவும் வருந்தின. அவள் சோகத்தை போக்குவதற்காக என்ன செய்வது என்று யாருக்கும் தெரியவில்லை. அந்த இளைஞனிடம் அவள் அன்பு கொண்டிருக்கிறாள் என்று எல்லோருக்கும் தெரிந்துவிட்டது. ஆனால் என்ன செய்ய முடியும்? அந்த இளைஞனை கடல் அரண்மனைக்கு அழைத்து வர முடியாதல்லவா? அவளாக சமாதானம் அடைவதை தவிர வேறு வழியே இல்லை. மச்சக்கன்னி ஆழத்தில் உள்ள கடல் தாவரங்களுக்கு இடையே உலவியபடி சிந்தித்தாள். அந்த இளைஞனை அவளால் மறக்க முடியவில்லை. பசுமையும் அழகும் நிறைந்த பூமியில் வாழ வேண்டும் என்று ஏங்கினாள். அந்த இளைஞனை மனம் புரிந்து கொள்ள ஆசைப்பட்டாள். அதற்கு என்ன வழி? தன் நெருங்கிய நண்பனான குட்டி திமிங்கலத்திடம் மச்சக்கன்னி முத்துமாலை ஆலோசனை கேட்டாள். குட்டி திமிங்கலம் வெகுநேரம் யோசித்து பிறகு கூறியது, உன் அரண்மனையிலிருந்து வெகு தொலைவில் ஒரு பாட்டி இருக்கிறாள். அவளுக்கு பல மந்திர வித்தைகளும் தெரியும். தன் மந்திர சக்தியால் கடல் அடியில் ஒரு வீடு கட்டி அங்கேயே வாழ்ந்து வருகிறாள். நீ அவளிடம் சென்றால் ஒரு கால் அவள் உன் விருப்பத்தை நிறைவேற்றலாம். ஆனால் அவளிடம் செல்லும் போது விலை உயர்ந்த பரிசு பொருட்களை கொண்டு செல்ல வேண்டும். அப்போதே அந்த பாட்டியை பார்ப்பதற்கு புறப்பட்டாள் மச்சக்கன்னி. போவதற்கு முன் பாட்டிக்கு கொடுப்பதற்காக அரிய முத்துகளையும் பவளங்களையும் மூட்டை கட்டி எடுத்துக்கொண்டாள். கடலுக்குள் வெகு தூரம் பயணம் செய்த பிறகுதான் பாட்டியின் இருப்பிடம் தெரிந்தது.
பாட்டியின் மூக்கு நீண்டு வளைந்திருந்தது. குழி விழுந்த கண்களும் கூர்மையான நகங்களும் கொண்டிருந்தாள் பாட்டி. மச்சக்கன்னி கொடுத்த மூட்டையை அவசரமா வாங்கி பிரிச்சு பார்த்தாங்க. மிகவும் மகிழ்ந்து போய் மச்சக்கன்னியை ரொம்ப பாராட்டினாங்க. கடல் அரசரின் மகளே, நீ கொண்டு வந்த முத்துகளும் பவளங்களும் அற்புதமானவை. எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. சரி, நீ என்ன எதுக்கு தேடி வந்த? அந்த காரணத்தை சொல்லு. மச்சக்கன்னி ரொம்பவும் பணிவுடன் கேட்டாள். பாட்டி, நான் கடும் துயரத்தில் மூழ்கி இருக்கிறேன். நீங்க எனக்கு உதவி பண்ணுவீங்களா? என்ன உதவி செய்யணும்னு சொல்லு. எனக்கு அருமையான பரிசு பொருட்களை வேற கொண்டு வந்திருக்க. என்னால் முடிஞ்ச உதவியை உனக்கு செய்கிறேன் என்று அன்புடன் சொன்னாள் பாட்டி. நான் கடல் அரசனின் மகளாக கடல் அரண்மனையில் வாழ்ந்தாலும் இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கவில்லை. இனியும் நான் மச்சக்கன்னியாக வாழ விரும்பவில்லை. ஒரு அழகிய பெண்ணாக மாறி கரையில் வாழ ஆசைப்படுகிறேன் என்று கரம் குவித்து மச்சக்கன்னி வணங்கினாள். பாட்டி சற்று நேரம் யோசித்தாள். பிறகு சொன்னாள், சரி, உன் விருப்பப்படியே உன்னை மனித பொண்ணா மாற்ற. மீன் உடலுக்கு பதிலாக உனக்கு மனுஷங்களோட உடம்பு போலவே கால்கள்லாம் இருக்கும். ஆனால் ஒரு விஷயம், உனக்கு கால்கள் கிடைச்சாலும் நீ பேசுகிற சக்தி போயிடும். பாட்டு பாடுவதற்கோ பேசுவதற்கோ உன்னால் முடியவே முடியாது. அதுக்கப்புறம் திரும்பவும் நீ எப்பயும் மச்சக்கன்னியோட உருவத்தை பெறவே முடியாது. சம்மதமா? பாட்டியின் கேள்விக்கு மச்சக்கன்னி உடனடியாக பதில் சொல்லவில்லை. அவள் சற்று நேரம் யோசித்தாள். மனுஷ பொண்ணா மாறி அந்த இளைஞனை மணம் புரிஞ்சு கரையில் வாழ்வதுதான் அவளது லட்சியமாக இருந்தது. அந்த அருமையான வாய்ப்பிற்காக தன் பேசும் திறமையை இழப்பதற்கும் நிரந்தரமாக உருவத்தை மாற்றிக்கொள்வதும் பெரிய விஷயமாக தோன்றவில்லை. அவள் முடிவாக சொன்னாள், சரி பாட்டி, எனக்கு சம்மதம்தான். உடனே பாட்டி ஏதோ மந்திர வார்த்தைகளை முணுமுணுத்தபடி மச்சக்கன்னியின் உடல் முழுவதும் தடவினாள். செய்தி அறிந்து அப்போது அங்கே வந்த கடலரசன் நீலமணி, என் மகளே, மனித பெண்ணாக மாறி எங்களை விட்டு போய்விடாதே என்று அழுதார். பாட்டியும் மச்சக்கன்னியும் அவர் கூறியதை பொருட்படுத்தவில்லை. பாட்டி அடுப்பில் இருந்த பாத்திரத்தில் ஏதோ கடல் தாவரங்களை பிழிந்து கொதிக்க வைத்தாள். பிறகு அந்த கொதிநீரை எடுத்து மச்சக்கன்னியின் உடலில் தடவினாள். அப்போது மச்சக்கன்னியின் சகோதரிகள் அங்கே வந்தார்கள். எங்கள் இளைய சகோதரியே, மனித பெண்ணாக மாறி எங்களை விட்டு போய்விடப் போகிறாயா? உன்னை பிரிந்து எங்களால் வாழ முடியாது என்று தேம்பி தேம்பி அழுதார்கள். அவர்கள் கூறியதை மச்சக்கன்னி முத்துமாலையும் பாட்டியும் கேட்கவில்லை. பாட்டி சில மூலிகை மருந்துகளை ஒரு பாத்திரத்தில் போட்டு கரைத்தாள். அந்த மச்சக்கன்னியின் உடலில் பூசினாள். அப்போது கடல் உயிரினங்கள் எல்லாம் வந்து அங்கே நின்று அழுதன. எங்கள் அருமையான இளவரசியே, எங்களை விட்டு போய்விடாதீர்கள் என்று வேண்டிக் கொண்டன. வயது முதிர்ந்த ஒரு கடலாமை மட்டும், இளவரசியே, இங்கே நீங்கள் துயரத்துடன் வாழ்வதை விட கரையில் மகிழ்ச்சியாக வாழ்வதுதான் நல்லது. உங்கள் புதிய வாழ்க்கை நன்மை நிறைந்ததாகட்டும் என்று வாழ்த்தியது. கடைசியில் மச்சக்கன்னி ஒரு மனித பெண்ணாகவே மாறிவிட்டாள். அதி அற்புத அழகு வாய்ந்தவளாக இருந்தாள் அவள். தன் உருவத்தை கண்ணாடியில் பார்த்த மச்சக்கன்னி மகிழ்ச்சியுடன் புன்னகைத்தாள். பாட்டிக்கு நன்றி சொல்ல வாய் திறந்தாள். ஆனால் பாவம், அவளால் தான் பேச முடியாதே. தன்னால் இனி ஒருபோதும் பேச முடியாது என்று அவளுக்கு புரிந்தது. ஆயினும் நிம்மதியாக அவள் புறப்பட்டு சென்றாள். கடல் அரசனும் அவனது மகள்களும் எல்லா கடல் பிராணிகளும் அவள் போவதையே கண்ணீருடன் பார்த்து கொண்டிருந்தனர். தன் மகளை மனித பெண்ணாக மாற்றியதற்காக பாட்டியை கொன்றுவிட நினைத்தான் கடல் அரசன். ஆனால் பாட்டி மிகவும் மந்திர சக்தி உடையவளாக இருந்ததால் அரசனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அங்கிருந்து புறப்பட்ட மச்சக்கன்னி கரையை அடைந்தாள். தொலைவில் இருக்கும் அரண்மனைக்கு அவசரமாக சென்றாள். இளைஞனை அழைத்து சென்ற ராஜகுமாரி வசிக்கும் அரண்மனைதான் அது. அந்த அரண்மனை பளிங்கு கற்களால் கட்டப்பட்டிருந்தது. பலவிதமான வண்ணக்கற்கள் பதிக்கப்பட்ட சித்திர வேலைப்பாடுகளுடன் இருந்தது. அதன் முன்னால் நின்றிருந்த காவல்காரர்கள் மச்சக்கன்னியை தடுத்து நிறுத்தினார்கள். பெண்ணே, நீ யார்? உனக்கு என்ன வேண்டும்? பேசும் சக்தியை இழந்ததால் மச்சக்கன்னிக்கு பதில் சொல்ல முடியவில்லை. அவள் புன்னகைத்தாள். பிறகு நடனமாடத் தொடங்கினாள். யாரும் இப்படியான அற்புதமான நடனத்தை பார்த்திருக்கவே முடியாது. அவ்வளவு அழகாக அவள் நடனமாடினாள். காவல்காரர்கள் வியந்து போனார்கள். அவளை உள்ளே போக அனுமதித்தார்கள். உள்ளே நுழைந்த மச்சக்கன்னி சுற்றுமுற்றும் பார்த்தாள். அந்த அழகான இளைஞனை தேடினாள். அப்போது அழகான தோரணங்களாலும் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட பெரிய பூந்தோட்டத்தை பார்த்தாள். விதவிதமான செடிகளால் நிறைந்த தோட்டம் அது. எங்கும் பூத்து குலுங்கிய மலர்களிலிருந்து நறுமணம் கமழ்ந்தது. அடர்ந்த மரங்களில் கனிகள் நிறைந்திருந்தன. இளம் வெயிலில் வண்ணத்து பூச்சிகள் பறந்து திரிந்தன. நடுவில் ஓடிய சிற்றோடையில் அன்னப்பறவைகள் நீந்தின. பறவைகளின் கீச்சொலி கேட்டது. பயமில்லாமல் மனிதர்களுக்கு இடையே பறந்து விளையாடின சிட்டுக்குருவிகள். நடனமாடுபவர்களும் பாட்டு பாடுபவர்களும் அங்கே கூடியிருந்தார்கள். மச்சக்கன்னி முத்துமாலையும் நடனமாடத் தொடங்கினாள். அவள் தென்றலில் அசையும் நாணலைப் போல ஆடினாள். பள்ளத்தில் விழுந்த அருவி நீர் குதித்தோடுவதைப் போல ஆடினாள். காற்றும் மழையும் கலந்ததைப் போல அவள் ஆடினாள். கண்கொள்ளா காட்சியாக இருந்தது அவளது நடனம். யாரும் அசையவே இல்லை. வியப்பால் விழிகளை அகலத் திறந்து மச்சக்கன்னியின் நடனத்தையே பார்த்து கொண்டிருந்தார்கள். வண்ணத்து பூச்சிகள் செடியில் அமர்ந்து பார்த்தன. பறவைகள் மரங்களிலிருந்து பார்த்தன. எங்கும் அமைதி. நீண்ட நேரம் நடனமாடிக்கொண்டிருந்தாள் அவள். திடீரென்று ஒரு குரல் கேட்டது. ஆஹா, அருமை, அற்புதமான நடனம்! மச்சக்கன்னி நடனத்தை நிறுத்திவிட்டு திரும்பி பார்த்தாள். அப்படி சொன்னது மச்சக்கன்னி காப்பாற்றிய இளைஞன்தான். அவன் தோட்டத்தின் ஓரத்தில் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தான். அவனுக்கு பக்கத்தில் அந்த அழகான ராஜகுமாரியும் அமர்ந்திருந்தாள். அவள் பளபளக்கும் பட்டு ஆடைகளும் ஆபரணங்களும் அணிந்திருந்தாள். எழுந்து நின்று கைத்தட்டி மச்சக்கன்னி முத்துமாலையை பாராட்டினான் இளைஞன். எல்லோரும் கைத்தட்டி அவளது நடனத்தை பாராட்டினார்கள். மச்சக்கன்னி தலைகுனிந்து வணங்கினாள். இளைஞன் பேசினான். பெண்ணே, உன் நடனம் மிகவும் அற்புதமாக இருந்தது. இந்த முக்கியமான நாளுக்கு உன் நடனம் மேலும் சிறப்பு சேர்த்தது. ஏன் இது முக்கியமான நாள் என்றால், நான் இன்று திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன். எல்லோரும் கைத்தட்டி ஆரவாரம் செய்தார்கள். இளைஞன் மேலும் சொன்னான், நான் ஒரு கப்பல் விபத்தில் சிக்கி கடலில் மூழ்கிக் கொண்டிருந்தேன். அப்போது என் உயிரை காப்பாற்றியது இதோ என் அருகில் இருக்கும் ராஜகுமாரிதான். என் உயிரை காப்பாற்றிய இந்த ராஜகுமாரியை இப்போது நான் திருமணம் செய்ய போகிறேன். அவன் சொல்லி முடித்ததும் எல்லோரும் உரத்த குரலில் வாழ்த்தினார்கள். அவன் மீதும் அந்த ராஜகுமாரி மீதும் பூக்களை தூவினார்கள். இசைக்கருவிகளின் இன்னிசை எழுந்தது. திருமணம் முடிந்ததும் பெரிய விருந்துக்கான ஏற்பாடுகள் ஆரம்பமாகின. மச்சக்கன்னி அதிர்ந்து போய் நின்றாள். அவள் வாழ்க்கையே முடிந்துவிட்டது போல தோன்றியது. அவள் கண்களிலிருந்து கண்ணீர் பெருகியது. என்ன செய்வதென்று தெரியாமல் சற்று நேரம் அப்படியே நின்றாள். பிறகு மெதுவாக நடந்து அரண்மனைக்கு வெளியே வந்தாள். அவள் உடலும் உள்ளமும் களைத்து சோர்ந்து விட்டன. இனி எங்கே போவது என்று குழப்பமாக இருந்தது. வேறு வழியின்றி கடற்கரைக்கு வந்தாள். அவளால் துக்கத்தை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. வெகுநேரம் வாய்விட்டு கதறி அழுதாள். முன்பு போல அவளது கண்ணீர் துளிகள் முத்துகளாக மாறவில்லை. அவளுக்கு ஆறுதல் சொல்லவும் யாரும் இல்லை. என் தந்தை என்னை நினைத்து ஏங்கிக் கொண்டிருப்பாரோ? என்னை காணாமல் என் அன்பான சகோதரிகள் வருந்துகிறார்களோ? கடல் உயிரினங்கள் எல்லாம் எனக்காக வருந்திக் கொண்டிருக்குமோ என்று மனம் உருகினாள் அவள். தூரத்து அரண்மனையிலிருந்து வாத்திய இசையும் கொண்டாட்ட கூச்சல்களும் வந்தன. இனி எப்போதும் அந்த இளைஞனுடன் அவள் வாழ முடியாது. மீண்டும் மச்சக்கன்னியாக மாறி கடலுக்குள்ளும் செல்ல முடியாது. அந்த அழகான இளைஞனை முதல் தடவை பார்த்த இடத்திலேயே அந்த பாறை மீது துயரத்துடன் அமர்ந்தாள் முத்துமாலை. இந்த தொகுப்புல வர மீதி கதைகளை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் வெளியிட்ட இந்த புத்தகத்தை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.